வணக்கம். வள்ளுவர்கிட்ட ஒருத்தர் போனார். நிறைய சம்பாதிக்கணும், எனக்கு நிறைய பணம் வேணும், எதுக்கு? ரொம்ப வசதியாக இருக்கணும். என்னென்னவெல்லாம் வசதி வேணும்? வீட்டு வாசல்ல இருந்து வீட்டுக்குள்ள சமையலறைக்கு போகிறதுக்கு கூட எனக்கு வாகனம் வேணும்னாராம். நினச்சி பாருங்க, வீட்டு சமையலறைக்கும் வாசலுக்கும் என்ன ஒரு அரை கிலோமீட்டராக தூரம் இருக்கும்? பழங்காலத்து அரண்மனையில் கூட அப்படி இருந்திருக்காது. அப்போ வள்ளுவர் சொன்னாராம், இது ரொம்ப பேராசை, வாகனம் வேணும்தான், கால் வலிக்கும் அப்படிங்கிறதுக்காக வாகனம் ஓட்டுறோம், நம்ம சோம்பேறித்தனத்தை திட்டுறோம். ஆனால் நடக்க சோம்பேறித்தனம் உடையவர்தான் வாகனத்தை கண்டுபிடித்தார். ஆகவே சோம்பேறித்தனம் கூட ஒரு வகையிலே நல்லது அப்படின்னு வள்ளுவர் அவர்கிட்ட சொல்லிட்டு, அதுக்காக இவ்வளவு பேராசை இருக்கக்கூடாது, வசதி வேணும், ஆனால் அதுக்கு ஒரு அளவு இருக்கணும். அளவின் கண் நின்று ஒழுகல் ஆற்றார், களவின் கண் கன்றிய காதல் அவர். களவின் கண் கன்றிய காதல், களவு திருடுதல். அப்படி களவின் மீது, திருட்டுத்தனத்தின் மீது ஆசை ஏன் வருது? கன்றிய காதல். காதல்னா ஆசை. காதல் என்பது புத்தியை கொஞ்சம் மயக்கக்கூடியது, அது நமக்கும் தெரியும். பொதுவாகவே பாசம்னாலும் சரி காதல்னாலும் சரி அது கண்ணை மறைக்கும் அப்படிம்பாங்க. கண்ணுன்னா நம்ம வெளியில இருக்கிற கண் இல்லை, உள்ளுக்குள்ள ஒரு கண் இருக்கு. சிவபெருமானுக்கு கூட ஒரு நெற்றி கண் இருக்கு. அதை பார்த்துட்டு சிற்பின்னு ஒரு கவிஞர் சொன்னாரு, சிவபெருமானே உன்னுடைய நெற்றிக்கண் வேண்டாம், எங்களுக்கு மனித குலம் மனித வர்க்கம் தழைப்பதற்கு மன்மதனும் வேண்டும். அதிகாரத்தின் மீது அதிகாரத்தினுடைய கொடுமையை எதிர்த்து பேசுவதற்கு நக்கீரனும் வேண்டும். நீ இருவரையும் நெற்றிக்கண்ணால் எரித்தவன், எனவே நெற்றிக்கண் எங்களுக்கு வேண்டாம்னர். அப்படி உள்ளே இருக்கிற கண் மனக்கண், புத்திக்கண், இப்படி உள்ளே நிறைய விழிகள் இருக்கின்றன. இங்கே களவின் கண் அப்படின்னா அந்த கண் இல்லை, களவின் மீது கன்றிய காதல், பாசம் கண்ணை மறைக்கும், காதல் கண்ணை மறைக்கும். அளவின் கண் நின்று ஒழுகல் ஆற்றார்.
அளவா இருக்கணும். தன்னுடைய தகுதிக்கு மீறி, தன்னுடைய வசதிக்கு மீறி நின்று ஒழுகுகிற அப்படின்னா தன்னோட வசதிக்கு உட்பட்டு வாழணும் அப்படின்னு அந்த நிலைமையில நின்று வாழ்க்கையை நீங்க நடத்தலைன்னா களவின் கண் கன்றிய காதலவர். திருட்டுத்தனத்தின் மேலதான் புத்தி போகும். புத்தி குறுக்கு வழிகளை தேடும். குறுக்கு வழிகளை தேடினால் எப்படி மாட்டிக்குவோம். நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, செய்தித்தாள்களில் பார்க்குறோம்ல, பல வருடங்களாக ஏமாற்றி கொண்டிருந்தார், காவல்துறையிடம் சிக்கினார். படிக்கிறோமா இல்லையா? எல்லா துறையிலும் சிக்கிற வரைக்கும் கவியரசர் கண்ணதாசன் சொல்லுவார், பிடிபட்ட பின்தானே கள்வன், அது மட்டும் அவன்தானே தலைவன் அப்படிம்பர். சிக்கிற வரைக்கும் தலைவனா இருக்கிற அந்த ஆசையினால, அந்த வெறியினால தான் பல பேர் ஏமாந்து போறாங்க. களவின் கண், திருட்டுத்தனத்தின் மீது கன்றிய காதல், கண்ணி போன, கெட்டிப்பட்டு போன, குற்றமுடைய புத்தியை மறைக்கிற காதல். ஏன் அளவு? நாளே வரியில கண்ணதாசன் சொன்னார், வரவு எட்டு ரூபா, செலவு பத்து ரூபா, அதிகம் ரெண்டு ரூபா, கடைசியில வம்பு சிக்கல். வாடகை சோபா இருபது ரூபா. வாடகைக்கு வாங்கி சோபா போட்டுக்கிறோம். யாராவது வர்றவங்க நம்மளை ரொம்ப பெருமையாக நினைக்கணும், பெருசாக நினைக்கணும்ட்டு. வாடகை சோபா இருபது ரூபா, விலைக்கு வாங்கினா முப்பதே ரூபா. கல்யாணத்துக்கு போகிறதுக்கு பெண்கள் பக்கத்து வீட்டில் தங்க செயினை சங்கிலியை இரவல் வாங்கி கடன் வாங்கி போட்டுக்கிட்டு போவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் திருப்பி கொடுத்துட்றேன். கல்யாணத்தில் கல்யாணத்துக்கு வர்றவங்கெல்லாம் என்ன கழுத்தையாக பார்த்துக்கிட்டு இருக்க போகிறாங்க? கிடையாது, நிச்சயமாக கிடையாது. ஆனால் நம்ம அப்படி நினச்சிக்குவோம். உலகமே நம்மை உற்று நோக்குவதாக நினைத்து கொண்டு தங்க செயினை கடன் வாங்குவோம் பக்கத்து வீட்டுல இருந்து. அதை கண்ணதாசன் சொல்கிறார், தங்க சங்கிலி இரவல் வாங்கினா தவறி போச்சுன்னா தகிட தந்தனா அப்படின்னா வாழ்க்கையே சிக்கலாயிடும். ஏன்? அவங்க கிட்ட நம்ம வசதி இவ்வளவு தான், இந்த அளவில் இருப்போம், அந்த அளவிற்கு நம்ம வாழ்க்கையை நடத்துவோம், வருமானத்திற்கேற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்குவோம். எதுக்கு வீணாக மற்றவங்க பெருசாக நினைக்கணும், மற்றவங்க கண்ணு முன்னாடி கம்பீரமாக நிற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு, இந்த ஆசை தான் நம்ம தான் பார்க்குறோமே.
பத்தே நாளில் நீங்கள் தருகிற பணத்தை இரட்டிப்பாக தருகிறோம். நம்ம ஆசைப்படுறோம், யோசிக்கணும் இல்லை. பத்தே நாளில் நூறு ரூபாயை கொடுத்தோம்னா எப்படி அவரால் இரநூறு ரூபாயை தர முடியும்? நியாயமான வழியில் தர முடியுமா? தர முடியாது. அப்போ யோசிக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம்? ஆசைப்படுறோம். அளவின் கண் நின்று ஒழுகல் ஆற்றார். நின்று ஒழுகல், ஒழுகல்னா நிற்கணும். எதுல? அளவோட நிற்கணும். எல்லை கோட்டை தாண்டக்கூடாது. எல்லை கோடுங்கிறது நம்ம வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி இவ்வளவு தான் நமக்கு வசதி, இந்த அளவுக்கு தான் நம்மளால் இருக்க முடியும் அப்படிங்கிற எல்லை கோட்டை தாண்டக்கூடாது. அப்படி தாண்டினோம்னா திருட்டுத்தனத்தின் மேலையும் குறுக்கு வழியின் மேலையும் சட்டத்திற்கு புறம்பான வழிகளின் மேலையும் விருப்பம் வந்துடும். அப்படி வந்துச்சுன்னா வாழ்க்கையே வீணாக போயிடுதில்ல, நம்ம பார்க்குறோமே. அப்புறம் நூறு ரூபாயை கொடுத்து பத்து நாளில் இரநூறு ரூபாய் கொடுப்பாங்கிற ஒரு வாக்குறுதியை நம்பி பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் காவல்துறைக்கிட்ட போய் இதை பாருங்க ஏமாத்திட்டாங்கன்னா கொடுக்கும்போதே நம்ம யோசிச்சிருக்கணும் இல்லையா? அது முடியுமா கேட்கணும் இல்லை நாலு பேர்கிட்ட. இது நடக்குமா? சட்டத்தின்படி இது சாத்தியமா? பொருளாதாரத்தினுடைய அடிப்படையில் இது முடியுமா? கிடையாது. அது எப்படியோ பண்ணிட்டு போறாங்க, நமக்கு ரெண்டு மடங்கு வந்தா சரி. இதுதான் களவின் மேல் கன்றிய காதல். அப்படி சொன்னவருக்கும் திருட்டுத்தனத்தின் மீது ஆசை, குறுக்கு வழியின் மீது ஆசை, இப்படி பணத்தை கொடுக்கிறவருக்கும் அதே ஆசை. கொஞ்ச நாள் அவர் காணாம போயிடுவார். எதனால? முடியாது. சட்டம் ஏமாந்து போனாலும் போகும், தர்மம் நிச்சயமாய் பழிவாங்கி தீரும் அப்படிங்கிறது வேதம். அதனால தான் அளவோட இருங்க. அளவின் கண் நின்று ஒழுகல் ஆற்றார், களவின் கண் கன்றிய காதலவர். அளவோட வசதிக்கேற்ற மாதிரி வாழ பழகுனா நல்லது இல்லையா? யானை அளவிற்கு பூனை தின்றால் ஜீரணமாகுமா? வெடிச்சிரும். எனவே நம்மோட வசதிக்கேற்ற மாதிரி வருமானத்துக்கேற்ற மாதிரி வாழ்க்கையை அமைத்து கொள்ளாவிட்டால் திருட்டுத்தனத்தின் மீது புத்தி போய் வாழ்க்கையே வீணாக போகும் என்பதுதான் வள்ளுவர் தருகிற எச்சரிக்கை மணி. நாளை மறுபடியும் குறளின் குரல் பகுதியில் இதே நேரம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.